பாமகவுக்கு ஆதரவாக பேசிய வேல்முருகன் திமுகவின் வாக்குகளை குறித்தும் விமர்சனம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமுர்கார். தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில ஒரு சீட்டு கூட கொடுக்கவில்லை என்கின்ற கோபத்துல பரப்புரையில அதிகமா முகம் காட்டாமல் இருந்த வேல்முருகன் அவர்கள் நேற்றைய தினம் பாமகவுக்கு ஆதரவாக பேசிய வேல்முருகன் திமுகவின் வாக்குகளை குறித்தும் விமர்சனம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமுர்கார். தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில ஒரு சீட்டு கூட ஒதுக்கல என்கின்ற கோபத்துல பிரச்சாரத்துல பெரிய அளவு முகம் காட்டாமல் இருந்த வேல்முருகன் அவர்கள் தேர்தல் முடிவுக்கு பின்பாக பேட்டி கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் அவர் ஆதவன் வலையொலியில கொடுத்த பேட்டி ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அந்த பேட்டியில திமுக வாங்கிய இருபத்தி ஆறு சதவீதம் ஓட்டுல எங்க ஓட்டும் இருக்கு, அது கூட்டணி கட்சி ஓட்டெல்லாம் சேர்த்துத்தான் திமுக அந்த ஓட்டை வாங்கியிருக்கு என்ப என்றும், பாரதிய ஜனதா கட்சியுடைய ஓட்டுல பெரும்பங்கு பாமகவுடைய ஓட்டு தான், பாமக இல்லைன்னா பாஜக இந்த ஓட்டை வாங்கியிருக்காது என்ற உண்மையையும் உடைத்து பேசியிருக்கிறார். இதை ஒரே பார்வையில இரண்டு விதமாகவும் பார்க்கலாம். திமுக வாங்கின இருபத்தி ஆறு சதவீத ஓட்டே அவர்களுக்கு அதிகம், கூட்டணி கட்சி இல்லைன்னா அது கூட கிடைத்திருக்காது என்று சொல்கிறார்னு எடுத்துக்கலாம். பாஜக கூட்டணி வாங்கின ஓட்டுல பெரியளவு பாமகவுடைய ஓட்டு என்று அவர் சொல்வதன் வாயிலாக பாமகவுடைய பலத்தை அவர் உணர்ந்து வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதையும் புரிஞ்சுக்கலாம். அத்தோடு மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை பெரிதளவுல பாராட்டி இருக்கிறாரு, மனம் திறந்து பாராட்டி இருக்கிறாரு. என்ன பேசினாரு என்பதை விரிவாவே பார்த்துடலாம். முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் இந்நாள் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்கின்ற ஒரு அமைப்பை நடத்தி வரக்கூடியவருமான வேல்முருகன் அவர்கள் நேற்றைய தினம் ஆதவன் மலைவழியில, அதாவது மாதேஷுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். எங்க இவர் ரொம்ப நாளா காணவே இல்லையே, இப்பதானே பார்க்க முடியுதுன்னு சொல்லி நானும் அந்த பேட்டியை விரிவா பார்த்திருந்தேன். அந்த பேட்டியை மேலோட்டமா பார்த்தா ஏதோ மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக கொடுக்கிற பேட்டி மாதிரி இருந்தாலும் ஒரு ஆழமாக உணர்ந்து பார்த்தா தெரியும் அது திமுகவுக்கு எதிரான பேட்டி தான். பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சதவீத ஓட்டு நாங்க வாங்கிட்டோம்னு கிளைம் பண்ணிக்கிறாங்களே என்ற மாதேஷ் கேட்ட கேள்விக்கு அது எப்படிங்க பதினெட்டு சதவீதம் அவங்க சொல்லலாம், அதுல பாமகவுடைய ஓட்டு தாங்க பெரும்பங்கு இருக்கு, பாமக எல்லாம் அந்த ஓட்டு கிடைச்சிருக்குமா என்று வேல்முருகன் அவர்கள் உண்மையும் பேசியிருக்கிறார். பாமக எல்லாம் அந்த ஓட்டு கிடைச்சிருக்குமா என்று வேல்முருகன் அவர்கள் கூறியதிலிருந்தே பாமகவுடைய பலத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாரு என்பதை நம்ம புரிஞ்சிருக்க முடியும். அத்தோடு மட்டுமல்லாம திமுக மீது இருக்கக்கூடிய கோபத்தையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். திமுக கூட இப்ப இருபத்தி ஆறு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு, அந்த இருபத்தி ஆறு சதவீத ஓட்டு திமுகவுடைய ஓட்டுன்னு சொல்ல முடியுமா? திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டுன்னு தான் அதை சொல்லணும். இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் திமுகவுக்கு இருபத்தி ஆறு சதவீத ஓட்டு இருக்கா என்கின்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறாரு. பாஜக கால் ஊன்றாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்த பாஜக பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினது பெரிய அளவுல அவர் பாமகவுடைய பங்களிப்பு இருக்குன்னு சொல்றாரு. உள்ளபடியாக பாமகவுடைய வளர்ச்சி அவர் புரிஞ்சிருக்கிறாரு, அதற்கு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஆனா எத்தனை கட்சி ஆளுங்கட்சி அதிகாரத்தோடு கிட்டத்தட்ட பதினஞ்சு கட்சி கூட்டணி வச்சு வேல்முருகன் அவர்களுடைய அமைப்பு மாதிரி பல அமைப்புகளுடைய ஆதரவு பெற்ற திமுக இருபத்தி ஆறு சதவீத ஓட்டு வாங்கினதையே அது தனிப்பட்ட திமுக ஓட்டு இல்ல, இந்த பத்து கட்சி கூட்டணி மற்றும் பதினைந்து கட்சி அமைப்புகளுடைய பதினைந்து அமைப்புகளுடைய ஆதரவால தான் திமுகவுக்கு அந்த ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த கட்சிகளுடைய ஓட்டு, இந்த அமைப்புகளுடைய ஓட்டை எல்லாம் கழிச்சு பார்த்தா திமுக வாங்கின ஓட்டு எத்தனையா இருக்கும்னு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அப்ப மறைமுகமா வேல்முருகன் அவர்கள் திமுகவை பகிரங்கமா சாடி இருக்கிறார் என்பதை நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சொல்லித்தான் ஆகணும். ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னா அவர் தான் ஒத்துக்கணும், நம்ம சொல்லித்தான் ஆகணும். திமுகவுடைய வாக்கு வங்கி தேய்ந்து போயிருக்கான்னு பார்த்தா உண்மையாலுமே தேஞ்சுதான் போயிருக்கு. வேல்முருகன் அவர்கள் சொல்ற மாதிரியே இந்த இருபத்தி ஆறு சதவீத ஓட்டுல இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டை எல்லாம் கழிச்சுட்டா திமுகவுடைய ஓட்டு வங்கி பத்து சதவீதம் கூட இருக்காதாட்டு இருக்கு. ஏன்னா அவங்க தான் சொல்லிக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தேசிய தலைவர்னு சொல்றாங்க. அப்ப தேசிய தலைவருக்கு பெரும்பான்மையான ஓட்டுகள் இருந்திருக்கும். காங்கிரஸ் கட்சி பத்தி இந்த மூணு நான்கு நாட்களா பெரிய வைப்லாம் கொடுக்குறாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சிக்கும் பெரிய அளவுல ஓட்டு இருக்கணும். இன்னொன்னு, வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு பூத்துக்கு ஒரு பத்து பத்து ஓட்டு இருந்தா கூட அது மிகப்பெரிய அளவுல இருக்கு. அப்புறம் மதிமுக இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, ரெண்டு கம்யூனிஸ்ட் வேற இருக்கு, அப்புறம் உலக நாயகன் இருக்கிறாரு. இப்ப இந்த கட்சிகளுடைய ஓட்டுகள்லாம் வாங்கி தானே அவங்க இருபத்தி ஆறு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க இருபத்தி மூன்று இடங்கள்ல நின்று. அப்ப வேல்முருகன் அவர்கள் சொல்றத நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதோடு மட்டும் இல்லாம இந்தாண்ட பக்கம் பார்த்தோம்னா இது மாதிரியான கூட்டணி பலம் பாமக பாஜக கூட்டணிக்கு கிடையாது. பாமக பத்து நாடாளுமன்ற தொகுதியில களம் கொண்டிருக்கிறாங்க. ஒன்று அதுல திண்டுக்கல் தொகுதி, மிச்சம் ஒன்பது வந்து நீங்க அவங்க சொல்ற மாதிரி பாமக தமிழ்நாடு முழுக்க பலமா இருக்கு. இருந்தாலும் வட மாவட்டங்களே வச்சுப்போம். வட மாவட்டங்கள்ல ஒன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தொகுதி மட்டும் வச்சுப்போம். ஐம்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை மட்டும் பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கி, பதினேழு லட்சம் ஓட்டு. நீங்க திண்டுக்கல்லையும் கழிச்சுட்டா இந்த ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியை மட்டும் சதவீத அடிப்படையில பார்த்தா கிட்டத்தட்ட ஐந்து சதவீத ஓட்டு வாங்கிருக்கு. திண்டுக்கலை கழிச்சிட்டா, திண்டுக்கலை சேர்த்தா பத்து தொகுதிக்கு நான்கு புள்ளி முப்பத்தி ஒண்ணு, திண்டுக்கல் இல்லாம இந்த ஒன்பதுல ஐந்து சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு. இதையே பத்து நாடாளுமன்ற தொகுதியில நின்னவங்க இருபது நாடாளுமன்ற தொகுதியில இருந்தா பத்து சதவீத ஓட்டு வந்திருக்கும். நீங்க ஒண்ணு குறிப்பா ஒண்ணு பார்த்து இருந்திருக்கணும். பாமக பாஜக கூட்டணியில எந்த அளவுக்கான தேர்தல் உடன்படிக்கை வந்துச்சு அப்படின்னா, எப்பயுமே மத்தியில தேர்தல் நடக்கிறப்ப நடுவண் அரசு அமைக்கக்கூடிய கட்சிகள், தேசிய கட்சிகள் வாக்கு வங்கி குறைவாக வைத்திருந்தாலும் மக்களவை தேர்தலில் சீட்டுகள் அதிகமாக கேட்டு வாங்குவாங்க. இப்ப கூட காங்கிரஸ் பாருங்க பத்து சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு காலத்துல இது காங்கிரஸ் இருபது, திமுக இருபது, காங்கிரஸ் இருபது, எம்ஜிஆர் இருபதுன்னு இன்ன வரலாறு எல்லாமே இருக்கு. திமுகவோட அண்ணா திமுகவோட காங்கிரஸ் பெரிய கட்சி இல்லை தமிழ்நாட்டில் என்பது எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் அது மத்தியில் ஆட்சி அமைக்கக்கூடிய விவகாரம் என்பதனால அதுக்கு அதிகப்படியான சீட்டுகளை ஒதுப்ப ஒதுக்குவாங்க. அந்த அடிப்படையில தான் பாமகவும் பாஜகவுக்கு அதிகப்படியான சீட்டுகளை கொடுத்திருந்திருந்தாங்க. அதனால பாஜகவுடைய வாக்கு வங்கி பெரிதாக இருந்தாலும் பாமகவுடைய வாக்கு வங்கி உடைய பலம் அதுல இருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதை தான் செல்வ பெருந்தகையிலேருந்து வேல்முருகன் அவர்கள்லேருந்து எடப்பாடி பழனிசாமிலேருந்து எல்லாரும் பேரும் சொல்றாங்க. உண்மையை சொல்றதுக்கு மனதார நன்றி. ஒருவேளை பாமக இருபது தொகுதியில் நின்று இருந்தால் பத்து சதவீத வாக்குகளை உறுதியாக பெற்றிருக்கும். அது வட மாவட்டங்களை மட்டும் நான் கணக்கிட்டு சொல்றேன். வட மாவட்டங்களை மட்டும் இதுவே தனித்து நாற்பது தொகுதிகளும் இருந்தா இந்த இருபது தொகுதியில வச்சுங்க, இந்த வட மாவட்டங்களில் இருக்கக்கூடியதுல பத்து சதவீத வாக்குகளையும் தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இருபது தொகுதிகள்ல இருந்து குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் ஓட்டு. ஏன்னா திண்டுக்கல்ல ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே அது பத்து சதவீத ஓட்டு. அதான் ஒரு ஒரு ஓரளவுக்கு ஐந்து சதவீத ஓட்டுகளை வாங்கியிருக்க முடியும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் பாமக ஒரு பன்னிரண்டு விழுக்காட்டிற்கு மேலான வாக்குகளை பெற்றிருப்பாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த பன்னிரண்டு சதவீத வாக்குகளை இன்னைக்கு பாஜகவுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க. அதனால பாஜக பாஜக கூட்டணி பெரிய அளவுல பூமாயி பத்தொன்பது சதவீத ஓட்டு என்கின்ற வாக்குகளை பெற்று திமுக அதிமுக அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அதைத்தான் வேல்முருகன் அவர்கள் விவரமா சொல்லியிருக்கிறார். இதுல திமுக காரர்களுக்கு சங்கடம் இருக்கலாம், ஆனா உண்மை அதுதான். திமுகவுக்கு தனித்து நின்றால் வாக்கு வங்கி ஐந்து விழுக்காடுல இருந்து ஏழு விழுக்காடு வர்றதே பெரிய விஷயம். இத்தனை கூட்டணி கட்சிகளுடைய பலத்தினோடு தான் இருபத்தாறு சதவீதம் வாங்கியிருக்கு. ஆனா இது யாரும் யோசிக்கல, யாரும் சொல்லாத ஒன்றை இத்தனை நாள் மறைத்து வைத்த ஒன்றை வேல்முருகன் அவர்கள் புட்டு வச்சுட்டார். அதுதான் உண்மை. இதனால யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்ப அதிமுக வாங்கியிருக்க ஓட்டு நீங்க என்னைக்குமே கணக்கு பண்ணி பாருங்க. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுமே கூட அதிமுக, பாமக, பாஜக, தமாகன்னு பெரிய அளவுல கூட்டணி அமைச்சு போட்டு இருந்தாங்க. அப்ப பாமகவுடைய வாக்கு வங்கி பார்ப்பானே தவிர எல்லாரும் அதிமுக வாக்கு வங்கி பார்க்க மாட்டான். இதுல அதிமுக இருக்கிறவங்க என்ன பண்ணுவான்னா பாமகவுடைய வாக்குகள்ல எங்க வாக்கு பகிர்ந்துருக்கணும். ஏண்டா உனக்கு நீ பத்து தொகுதியில எங்களுக்கு வாக்கு பகிர்ந்திருக்கிற, இருபத்தி மூணு தொகுதியில வாக்கு பகிர்ந்திருக்கிற, நான் உனக்கு எண்பது தொகுதியில வாக்கு பகிர்ந்திருக்கேனே, அப்ப என் ஓட்டுல தான் உனக்கு ஓட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதான உண்மை. அதுதானே உண்மை. இப்பயும் ஒப்பிட்டு பார்த்தா இதை விலாவரியா பார்க்கணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம தனிச்சு நின்னோம். அதை காட்டிலும் இன்னைக்கு குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, செய்யாறு, வந்தவாசி, ஏன் தருமபுரி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தொகுதிகள் கூட சரி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள், விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகள், இது எல்லாமே இரண்டு மடங்கான வாக்குகள் அதிகமாகி இருக்கு. இரண்டு மடங்கு வாக்குகள் அதிகமாகி இருக்கு. அப்ப பாமகவுடைய பலம் பலம் என்பது இரண்டு மடங்கு உயர்ந்திருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதானே உண்மையான ஒரு தரவுன்னா அதுதான் உண்மையான தரவு. அதுதான் வேல்முருகன் அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கிறார் என்பதை நான் பாக்குறேன். இந்த முப்பத்தி மூன்று பே நிமிட பேட்டியில முழுசா பார்த்தா வேல்முருகன் அவருடைய பேச்சு ஏதோ திமுகவுக்கு ஆதரவான பேச்சுன்ற மாதிரி இருக்கும். ஆனா அதே மாதிரிலாம் எல்லாம் உண்மையை தான் பேசியிருக்கிறார் என்பதா எனக்கு உள்ளபடியாகப்படுது. ஆஹ் காரணம் என்னன்னா திமுகவுடைய வாக்குகளாம் ஒன்றும் கிடையாது அப்படின்றதெல்லாம் புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அவருடைய நண்பர் நாம் தமிழர் கட்சியை வெகுவா பாராட்டியிருக்கிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களும் நெருங்கிய நண்பர் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நாம் தமிழர் கட்சியை தலைமை பொறுப்பேற்க வேல்முருகன் அழைத்தார் என்பதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி போயிருந்தானே கூட நேரம் வளர்ந்துருக்கலாமாட்டிருக்கு. இல்லைன்னா அவர் போய் அந்த கட்சியை காலை பிடிச்சி இழுத்துருப்பாரான்றதெல்லாம் தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னா, பா பாமக பாஜக கூட்டணி பத்தொன்பது சதவீத ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னா, இந்த இரண்டும் சேர்த்து இருபத்தி ஏழு சதவீத ஓட்டு. இதை கடந்து பல கட்சிகள் இன்று வாங்கியிருக்காங்க. எல்லாமே எதற்கு இருக்காங்க? திராவிடத்திற்கு எதிராக. அப்ப திராவிடத்திற்கு எதிராக ஓட்டுகள் பெரும் அளவுல கிடைச்சிருக்கு. திராவிடம் வீழ்ந்திருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிதர்சனமான உண்மை அதுதான். இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வாங்கின கிடைக்க பெற்ற ஓட்டுமே கூட பாமக நிற்கக்கூடிய இடங்களோ அல்லது பாஜக நிற்கக்கூடிய இடங்களோ, இப்ப பாமக தனித்து நின்றிருந்தால் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கான ஓட்டு வாங்கியிருக்காது. பாமக பன்னிரெண்டு விழுக்காடு வாங்கியிருக்கும், நாம் தமிழர் கட்சி இல்லை ஏழு இல்லை ஆறு வாங்கியிருந்திருக்கும். இதான் உண்மை. இனிமே நான் மிகப்படுத்தி பேசுறேன்றலாம் நினைச்சுக்க வேணாம். பாமக போட்டியிடாத இடத்துல பாஜகவோ மற்ற கட்சிகளோ போட்டியிடக்கூடிய இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு, அதாவது பொதுவான வாக்காளர்கள், பாமகவினருடைய வாக்கு எல்லாமே அந்த கூட்டணி கட்சிக்கு மாறி இருக்கு. பொதுவாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பாமகவுக்கு வாக்களிக்க நினைத்துக் கொண்டிருந்தவர்கள் அவருடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சி இந்த அளவிற்கான ஓட் பொம்மை காட்டியிருக்கு. ஆனால் அதனால என்ன பிரயோஜனம்னா பெரிய பிரயோஜனம் இருக்க போறது கிடையாது. இப்ப தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில கடைசி நிமிடம் வரைக்கும் வெற்றியை தன்னகத்தே கொண்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை நாம் தமிழர் கட்சியால ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது. அது ஏற்படுத்த இன்னும் அவர்கள்லாம் அரை நூற்றாண்டு காலம் உழைத்தாலும் அது நடக்குமா என்றால் மிகப்பெரிய கேள்வி. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயத்துல சாதிச்சிருக்கிறோம், திராவிட இயக்கங்கள் வீழ்ந்து போயிருக்கு. ஒரு ஒரு காலத்தெல்லாம் திமுகவும் அதிமுகவுடைய வாக்குகளையும் சேர்த்தா எழுபது சதவீத வாக்கு வாக்குகளுக்கு மேல இருக்கும். இன்னைக்கு அது நாற்பத்தி ஐந்து சதவீதத்திற்குள்ளார குறைஞ்சிருக்கு. ஏறத்தாழ சரிபாதியா அது பிளக்கப்பட்டிருக்கு. திமுக இருபத்தி ஆறு சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருக்கு, அதிமுக வெறும் இருபது சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருக்கு. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்திற்கான வெற்றிடம் இருக்கு. அந்த மாற்றத்திற்கான வெற்றிடத்தை பாமக பாஜக கூட்டணி பிடிக்கும் என்பதை நிரூபிச்சிருக்கு இந்த தேர்தல்.